தையிட்டி உப அஞ்சல் அலுவலகம் ஒன்று இருக்குது. நான் இது ஏன் இந்த வீடியோ என்றால் ஒருத்தர் போகையில் போய் எடுத்து போடையில ஆமியோட கதைக்கையில சொல்லி நேராக சொல்லிடலாம். ஸோ நாங்கள் நேராக போய் கதைச்சு ஆமியோட கதைச்சு அதை வந்து ஒரு சில மணி நேரம் இது விடுவிக்கப்பட்ட காணிகளில் உள்ள தனியாற்ற வீடுகள், தனியாற்ற வீடுகளும் இருக்குது, தனியார் கட்டின புது வீடுகளும் இருக்குது, பழைய வீடுகளும் அப்படியே இருக்கிறது. தவிர ஏனென்றால் நாங்கள் உண்மையாகவே இங்கே வந்து நின்று மக்களோட கதைச்சி அரசியல் செய்கிறது யாருன்றதையும், தனியே கொழும்பில் வீடுகளில் இருந்து கொண்டு பாராளுமன்றத்தில் கதைக்கிறது யார் என்பதையும் மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நான் ஒரு தையிட்டி விகாரைக்கு சார்பானவன் என்றும் அரசின் கைக்கூலி என்று சொன்ன அதே சந்திரகுமாருக்கு தான் நான் தாளை அடி வீதி இதுலேயும் ஒரு வீடு கட்டப்பட்டிருக்கு. அதோட அந்த வீடு கீழே ஈஸ்வரி வீதி. இந்த விடயத்தை காலங்காலமா 2015ஆம் ஆண்டு நல்லாட்சி காலத்துல 1000 விகாரைகளுக்கு சப்போர்ட் பண்ணின அதே அரசியல் கட்சி தான் இப்போது அதை இடியன்றும் சொல்லுது. ஏனென்றால் அதுக்கு தெரியும் அது 100% இடிக்கப்பட போறது என்றது தெரியும். சரி, நாங்களும் நேரே போய் வைத்தியசாலை வீதி ஒன்று இருக்கு. உண்மையான விடயம் என்னன்றது மக்களுக்கு, என்றால் இங்கே இருக்கிற ஆக்களாரும் சரி, வெளிநாடு இருக்கிற ஆக்களும் சரி, ஆரம்ப சுகாதார பராமரிப்பு நிலையம் பூட்டி கிடக்குது. சனிக்கிழமை இன்றைய பூட்டி கிடக்குது நல்ல தினம்.
என்ன கால்
சாப்பாடு கடை இருக்குது.
வார வருத்தம் தான்.
பார்ப்போம். வணக்கம், நான் டாக்டர் அர்ச்சுனா. இன்றைக்கு சனிக்கிழமை 8ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2025ஆம் ஆண்டு தையிட்டி விகார பிரச்சனை இன்றைக்கு நான் ஒருத்தர் கருத்து சொல்லணும். அன்றைக்கு ஒரு பெரிய பூதாகரமான பிரச்சனையா மாறி இருக்கு. ஸோ ஒரு தடவை எல்லாரும் சொல்லிச்சுன்னா நீங்கள் தையிட்டிக்கு வந்து பார்க்காம தையிட்டியை பற்றி கருத்து தெரிவித்தது பிழை, தையிட்டி மக்களுடைய விகாரைகள் வந்து இடிச்சுத்தான் கேட்கணும், இடிக்கத்தான் கேட்கணுமே ஒழிய அகற்ற சொல்ல வேணும் என்று சொல்லி ஒரு ஆழமான கருத்துக்களை வந்து ஒரு சில பேர் உண்மையான கருத்துக்களை சொல்லியிருந்தவ. இப்போ நான் அன்றைய தினம் சொன்ன கருத்துக்களை தெளிவாக இன்றைக்கும் சொல்லுறேன். அன்றைக்கு அந்த ஜனாதிபதிக்கு முன்னால ஆளுநருடைய பிரச்சனையை, ஆளுநர் அந்த பிரச்சனையை கதை கேட்க ஆளுநர் சொன்ன விடயமா, ஆளுநர் வேதநாயகம் அவர்கள் சொன்ன விடயம் இல்ல, அந்த விகாரை வந்து அந்த பொதுமக்கள் வந்து நஷ்டஈடு தான் கேட்கிறார்களே தவிர விகாரையை இடிக்க சொல்லி கேட்கல என்ற ஒரு கருத்தை ஆளுநர் சொன்னதன் பிறகுதான் அப்போது மக்கள் நஷ்டஈடு கேட்க விரும்பினால் இதை ஒரு அரசியல் ஆக்காமல் அதனை நாங்கள் மக்கள் கேட்கிறபடியிலே உடனடியாக கொடுக்க வேண்டும் என்று ஜனாதிபதி கொடுத்து சொல்லியிருந்தார். மற்றபடி நான் சொல்லையில தையிட்டி என்ற பேர்ல பிடிச்சு வச்சிருக்கிற 120 சொச்ச பரப்பு காணிகள் அவ்வளோத்தையுமே ஏக்கர் பரப்பல்ல ஏக்கர் ஏக்கர் காணிகளை வந்து இராணுவம் கையப்படுத்தி கொண்டு அங்க குடியேற்றம் செய்கிறதுக்கு அனுமதிக்கவும் இல்லை. அது சம்பந்தமா நான் சொல்லவும் இல்லை. நான் சொல்லிக்கொண்ட விடயம், ஆளுநர் சொல்வது உண்மையாக இருந்தால், ஆளுநர் சொல்லுகிறார் அந்த காணிகள் அவ்வளவுமே மக்கள் இதுதான் கேட்கிறார்கள் என்று சொல்லி, என்னது நஷ்ட வீடு தான் கேட்கிறார்கள் அல்லது காணிகளுக்கு பதிலாக மாற்று காணிகள் தான் கேட்கிறார்கள் என்று ஆளுநர் சொல்வாராக இருந்தால், ஆளுநர் என்ற கூற்றுப்படி அப்போது அதை இடிக்காமல் மாற்று காணிகளை கொடுத்து பிரச்சனையை முடிக்கிறது தானே நல்லம் என்றுதான் சொல்லியிருந்தேன். மற்றபடி அடாத்தாக tamil மக்கள் காணியை யார் பிடிச்சாலும் அதுக்கு நான் எதிராக குரல் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறேன். அது தவிர எனக்கு இப்படி அரசியல் செய்ய வேண்டும் என்றும் இல்லை. எனக்கு தையிட்டி அல்ல என்னுடைய அரசியல் என்ற அடித்தளம். தையிட்டி விகாரையை வச்சுக்கொண்டு எந்த அரசியல் செய்ய வேண்டும் என்ற தேவையும் ராமநாதன் அர்ச்சுனாக்கு இல்லை. ஏனென்றால் அந்த விகார நாளைக்கு இடிக்கப்பட்டாலும் அரசியல்ல நான் இருப்பேன். எனக்கும் அது சந்தோஷமான விடயம் என்னவென்றால், அரசாங்கமோ நீதிமன்றமோ ஒரு முடிவெடுத்து அதை இடிக்குமாக இருந்தால் அது தேவையில்லாம மக்களை உசுப்பேத்தி மக்களுக்கு நாங்கள் சிஐடியில நாலாம் மாடியில கொண்டு போய் விடுவதை விட்டு நாங்கள் சட்டத்தின்படி, அப்ப கௌசல்யாவோட நடந்த விடயத்தை நீங்கள் கதைச்சதை பார்த்திருப்பீங்க, சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. எங்கேயுமே சட்டம் தான் கடைசியில ஒரு ஆயுதமா பாவிக்கப்பட்டு அப்பாவி மக்களை நாங்கள் அநியாயமா கொண்டு வழக்குகள் நிப்பாட்டுறதான் மிச்சம். அந்த அடிப்படையில தான் சொல்லியிருந்தேன் நான். ஸோ இன்றைக்கு யோசிச்சுனா ஒருக்கா தையிட்டி விகாரைக்கு போய் அங்க இருக்கிற இராணுவத்தின் பெரியாரோடையும் கதைச்சு, அதை தவிர விகாரையும் வடிவா ஒருக்கா சுத்தி பார்த்து எவ்வளவு எத்தனை ஏக்கர் காணிகளை பிடிச்சிருக்கிறார் என்றதையும் பார்த்து அது சம்பந்தமான ஒரு உண்மையான நேரடி ரிப்போர்ட் ஒன்றை நாங்கள் மக்களுக்கு தெரியப்படுத்துவோம் என்பதற்காக இப்போது தெல்லிப்பளை அம்மன் கோவில் தாண்டி கேகேஎஸ் நோக்கி போய் கொண்டிருக்கிறேன். போய் பார்ப்போம் உண்மையான விடயம் என்ன, அங்கே அரசியல்வாதிகள் என்ன சொல்லுகிறார்கள், மக்கள் என்ன சொல்லுகிறார்கள், அர்ச்சுனா என்ன சொல்லுகிறார் என்பதை நீங்கள் நான் அங்கே போய் பார்த்த பிறகு தெரிந்து கொள்ளலாம். நன்றி.
இப்போது மாவிட்டபுரம் சந்தியில நிற்கிறோம். அதுல முன்னால இருக்கிறது வந்து மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோயில். எங்களுக்கு எல்லாருமே தெரியும், அது ஒரு பிரசித்தமான ஒரு ஆலயம். இங்கால போனால் கீரிமலை. இது மாவிட்டபுரம் கந்தசாமி கோயில். அது சம்பந்தமாகவும் ஏதோ ஒரு முறைப்பாடு ஒன்றை அனுப்பியிருந்தார்கள். இது மாவிட்டபுரம் கந்தசாமி கோயில். அதால தாண்டி போனால் நேரடியாக இருக்கிறது காங்கேசன்துறை வெளிச்ச வீடு. ஸோ காங்கேசன்துறை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். என்னென்றால் உண்மையை பொதுமக்களுக்கு உண்மையாக சொல்லணும். இப்ப நாங்கள் அரசியல்வாதிகள் 15 வருடம் போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள், இந்த தையிட்டி விகாரை இருக்கிற காணியை விடுவிக்க வேணும் என்று சொல்லி. அதை விடுவிக்கக்கூடியதா இருந்தால் பொதுமக்கள்கிட்ட சொல்லணும், அதை விடுவிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. விடுவிக்க முடியாத காணி இனிமேல் நாங்கள் அதை பற்றி கதைத்து பிரயோசனம் இல்லை என்றால் அதையும் மக்களுக்கு சொல்றதுக்கு நாங்கள் தயாரா இருக்கணும். இது நடக்க போற காரியம் அல்ல. ஆகவே இதுக்குரிய நீதிமன்ற நடவடிக்கைகளையோ அல்லது வந்து சட்ட ரீதியிலான நடவடிக்கைகளோ எடுக்கிறதுக்கு தயாரா இருக்கணும்னு சொல்றோம். நான் என்ன கவலை என்றால், இப்படி இந்த விகாரை விஷயங்களே தலையிடுற எந்த அரசியல் கட்சியும் ஒரு நாளுமே நீதிமன்றங்களுக்குள்ள போய் நீதிமன்றங்கள்ல வாதிட்டு மக்களுக்கு காணாமல் போனார்களுக்கோ அல்லது உங்களுக்கே தெரியும் ஒன்று ரெண்டு காணாமல் போனவர்களுக்கு எதிராக வழக்கு போடுகிறார்கள் என்று சொல்லி, போனவர்களுக்காக வழக்கு போடுகிறார்கள் என்று சொல்லி பேர் எடுத்துக்கொண்ட ஒன்று ரெண்டு பேர் கடைசியாக பல்கலைக்கழகத்திலிருந்தும் வெளியால போய் இப்போது அவர்கள் காணாமல் போனவர்களுக்கான வழக்குகளை செய்கிறார்கள் என்றால் கேள்விக்குறி. இப்போதெல்லாம் தையிட்டி விகாரை காணாமல் போகிறவர்கள் என்ப இந்த இவர்களுடைய விடயம் என்பது ஒரு அரசியல் பேசு பொருளை அன்றி ஒரு மக்களுடைய பிரச்சனையாக தெரியவில்லை. மக்களுடைய பிரச்சனையாக அணுகினால் அதுக்குரிய நிகழ்கால சாத்தியக்கூறுகள் என்னென்று பார்க்கணும். அந்த நிகழ்கால சாத்தியக்கூறுகள் ஒன்றுதான் அந்த விகாரை இருக்கிற இடத்துல அந்த விகாரையை தவிர்த்து மிச்ச முழு இடங்களையும் மக்கள்கிட்ட கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் ஏகமனதா ஒரு டிசிசி மீட்டிங்ல தீர்மானம் எடுத்து அதை பாராளுமன்றத்தில் ஒரு முக்கியமான பேசு பொருளாக கொண்டு வந்து செய்யணும். அதற்கு இத்தனை பேர் இதுதான் கே காங்கேசன் துறையினுடைய வெளிச்ச வீடு. இங்காலதான் அவர் தல்சவன் சொல்லி ஒரு ஹோட்டலும் மாமிகார் கட்டியிருக்கிறார்கள். ஸோ நாங்கள் தையிட்டி விகாரைக்கே நேராக போய் பார்ப்போம். பார்த்தா தெரியும், இதுதான் அந்த திஸ்ஸ விகாரை. திஸ்ஸ விகாரைக்குரிய இது போட்டிருக்கிறார்கள். அதில் நாங்கள் நேர திஸ்ஸ விகாரைக்கே போய் பார்ப்போம்.
இதுதான் அந்த தையிட்டி விகாரைக்குரிய அவர் போறதுக்கு வழமையாக எங்களுடைய அரசியல்வாதிகள் எல்லாம் நின்று குரல் எடுக்கிற ஸ்பாட். இதுல ஒரு ரோட் பிளாக் ஒன்றும் வச்சிருக்கணும். தையிட்டி விகாரைக்குரிய போறதுக்குரிய இது வந்து தனியார் காணிக்குள்ள தான் கட்டப்பட்டிருக்கு. அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நாங்கள் அந்த விகாரியை ஒரு சாதாரணமான ஆளா போய் பார்க்கறதுல வந்து யாருமே தடை செய்யலாதானே நாங்கள் அதை போய் பார்ப்போம். பார்த்து விகாரம் எப்படி இருக்கு என்ற சம்பந்தமான உண்மையை சொல்லுவோம். இதான் அந்த சரித்திரபூர்வ திஸ்ஸ ரஜமகாவிகார, ஹிஸ்டாரிக் திஸ்ஸ ரஜமகாவிகாரன்னு சொல்லி போர்டு போட்டிருக்கிறார்கள். இதான் விகாரைக்கு உள்ளுக்குள்ள போகின்ற இடம். இதுல ஒரு பெரிய ஒரு இடம் ஒன்று, போலீஸ்காரர் நிற்கணும். ஒரு பெரிய இடம் ஒன்றை அவர்கள் கட்டி வச்சிருக்கணும். தனியார் காணியில் ஒரு சின்ன விகாரம் ஒன்று கட்டியிருக்கணும், அவ்வளவுதான். இதுக்கு 132 ஏக்கர் எங்க பிடிச்சிருக்கணும்ன்றது எனக்கு தெரியல. உண்மையான விடயங்களை மக்களுக்கு உண்மையா சொல்லணும். இதுல 132 ஏக்கர் இருக்குமான்னு சொல்றீங்களா நீங்கள்? உண்மையை நாங்கள் மக்களுக்கு உண்மையா சொல்ல வேணும். அதை விட்டுட்டு நாங்கள் இதை வச்சு அரசியல் செய்யக்கூடாது. நன்றி.
අපේ සියලු දෙනාටම හොඳ නෑ.
1956 මේ අකර 1.6යි නේ 1.6 acres has been given to the Pansala, and this is the history of construction.
Right.
வணக்கம் டாக்டர் அர்ச்சனா.